டெல்லியை சேர்ந்த ஒரு டாக்டர் தன்னோட வாட்ஸ்அப் கணக்கு முடக்கப்பட்டதா அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 32இன் கீழ் ரிட் மனு உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செஞ்சிருந்தார். அந்த மனுவுல தான் டாக்டர் என்றும் தனிப்பட்ட மற்றும் தொழில் தொடர்புகளுக்காக வாட்ஸ்அப்பை தான் பயன்படுத்தி வந்ததாகவும் எந்த காரணமும் கூறாமல் தன்னோட கணக்கு முடக்கப்பட்டதாகவும் இது தன்னோட அடிப்படை உரிமையான தகவல் தொடர்பு உரிமை மீறல் என்று குறிப்பிட்டிருக்காரு. இந்த வழக்கு நீதிபதிகள் sanjiv khanna, vikram nath, சந்தீப் மேத்தா அடங்கிய உச்சநீதிமன்ற அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது வாட்ஸ்அப் போன்ற தனியார் நிறுவனங்களோட செயலிகள் அரசியலமைப்பு சட்டத்தின் கீழ் ஸ்டேட் என வகைப்படாது என்றும் அரசியலமைப்பு சட்ட உரிமை மீறல் என்ற காரணத்தினால் உத்தரவு வழங்க முடியாது என்று தீர்ப்பளித்தது. மேலும் நீதிபதி சந்தீப் மேத்தா இன்றைய நிலையில பல மாற்று தகவல் தொடர்பு செயலிகள் உள்ளன என்றும் சமீபத்தில் இந்தியாவில் உருவாக்கப்பட்ட அரட்டை செயலியும் இருக்கிறது, Make in India திட்டத்தின் அடிப்படையில் அதையும் பயன்படுத்தலாம் என்று குறிப்பிட்டிருக்காரு. உச்சநீதிமன்றமே அரட்டை செயலியை பற்றி கூறியது சமூக வலைதளங்களில் பரவலாக பேசப்பட்டு வருகிறது. இது போன்ற சட்ட ரீதியான தகவல்களை தெரிந்து கொள்ள ஐகான் லீகலுடன் இணைந்திருங்கள்.